ஹாய் ஹாய்மா, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா டிசைன் வந்து எப்படி வைக்கலாம், ப்ளவுஸில் வந்து எப்படிலாம் டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு பத்து டிசைன் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா? நான் இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இந்த சைடும் ரெண்டு இன்ச்சு, இங்கிட்டும் ரெண்டு இன்ச்சு. ஓகேவா? ரெண்டு இன்ச்சு ஹைட்டு, ரெண்டு இன்ச்சு அகலம். ஓகேவா? அது மாதிரி கிளாத் எடுத்துக்கிறேன். இந்த கிளாத் வந்து பார்த்தீங்களா இப்படி இருக்கணும். ஓகேவா? சது சதுரமாக இருக்கணும். அது மாதிரி கிளாத் எடுத்துக்குங்க. இதை எடுத்து இந்த ஆப்போசிட் இருக்குல்ல, இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் இப்படி மடக்குனீங்க அப்படின்னா இப்படி கிளாத் கிடச்சிரும். சரியா? அதையே இன்னொரு டைம் இப்படி மடக்குங்க. ஓகேவா? இந்த இடம் வந்து ஓப்பன் இல்லாமல் இருக்கும், இந்த சைடு ஓப்பன் இருக்கும். சரியா? அந்த ஓப்பன் இல்லாமல் இருக்குல்ல, இந்த சைடு தான் நல்ல பக்கம். சரியா? இப்போ ஓப்பன் இருக்கிற சைடு வந்து பிசு இருக்கும். அதை வந்து இப்படி கட் கொடுத்துருங்க. கட் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் மிஷினில் ஒரு தையல் போட்டாலும் போட்டுக்கோங்க. நான் டைரெக்டாக கிளாத்லேயே வைக்கிறேன். சரியா? இப்படி வச்சு ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த டிசைன் வந்து இந்த முக்கோணமான டிசைன். ஓகேவா? சமோசா டிசைன் கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸும் எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் இப்படி க்ளோஸ் ஆகணும். அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் இப்படி க்ளோஸ் ஆகணும். சரியா? இப்படி இருந்தால் இந்த முக்கோணம் மாதிரி கிடைச்சிரும். இப்போ இந்த கிளாத் வந்து இவ்வளோ கேப் இருக்கு, சாரி கிளாத் கம்மியாக இருக்கு அப்படின்னா இவ்வளோ கேப் வச்சு நீங்கள் தையல் போடுங்க. அப்படி இல்லை அதிகமாகவே கிளாத் இருக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக கூட இதை வச்சுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இருந்தது நான் கட் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது இருக்கிறது கட் பண்ணலை, அதனால பிசு தெரியுது. இப்படி கட் கொடுத்துக்கிறேன். கீழே இருக்கிற இந்த மெயின் கிளாத்தை கட் பண்ணிடக்கூடாது. சரியா? எக்காரணத்தை கொண்டும் அதை கட் பண்ணிடக்கூடாது. பிளவுஸுக்கு இப்படிதான் டிசைன் வந்து நம்ம வைக்கணும். சரியா? சாரியில கிளாத் எடுத்து வைப்பாங்கல்ல, அதெல்லாம் இது மாதிரி தான் வைப்பாங்க. சரியா? ஓகே. அப்புறம் சாரியில கிளாத் எடுக்கிறது வந்து எவ்வளவு தூரம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஒரு நாலு இன்ச் இல்லைன்னா அஞ்சு இன்ச் அளவுக்கு எடுங்க, போதுமானதா இருக்கும். இல்லைன்னா சாரி வந்து லென்த் கம்மியாயிடும், கட்ட முடியாம போயிடும். சரியா? ஓகே. அடுத்து நெக்ஸ்ட் டிசைன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளான டிசைன். அடுத்து இதே மாதிரி தான் முக்கோணம் மாதிரி இப்படி மடக்கிக்கிறோம். ஓகேவா? மறுபடியும் இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் இப்படி டச் பண்ற மாதிரி மடக்கிக்கிறோம். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டுக்கு இதே மாதிரி இன்னொரு கிளாத் எடுத்துக்கிறேன். ஓகேவா? வேற கலர்.
சாரி கிளாத்தும் இருக்கும், அதில் ப்ளவுஸ் ப்ளவுஸோட கலரும் இருக்கும். ஓகேவா? அது மாதிரி இருக்கும்போது இப்போ இது வந்து இந்த ஒயிட்டை வந்து கீழே வச்சோம் அப்படின்னா இந்த டிசைன் தெரியாது. ஓகேவா? இது வந்து இப்போ ப்ளவுஸ் பீஸ்ன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒயிட்டும் அந்த ஒயிட்டும் டச் ஆனால் அந்த கலர் வந்து தெரியாது, நம்மளுக்கு டிசைனே தெரியாது, சேமா இருக்கும். அதனால சாரி கிளாத் வந்து ஆப்போசிட் கலரா இருக்கு அப்படின்னா அதை கீழே வைங்க, பிளவுஸ் பீஸை மேலே வைங்க. சரியா? இப்போ இது வந்து ரெண்டாவது டிசைன். ஓகேவா? சேம் தான். இது கொஞ்சம் லென்த்தா எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது ரெண்டு இன்ச் அகலம் எடுத்தோமா, இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒன்றரை இன்ச் உயரம், ஒன்றரை இன்ச் அகலம், அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதுமானது. ஏன்னா இந்த பீஸோட இது கொஞ்சம் கம்மியா இருந்தாதான் இந்த டிசைன் தெரியும் நம்மளுக்கு, அதனாலதான். அதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்துக்கிறேன். இது ஆப்போசிட்டும் ஆப்போசிட்டும் மடக்கிறோம். அதே மாதிரி சேம் இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டையும் மடக்கிறோம். ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, இது மாதிரி நான் கொஞ்சம் கேப் கீழே கொஞ்சம் கேப் விட்டுட்டு வச்சிருக்கேன். ஓகேவா? இதுவும் அதே மாதிரி தான். இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டாலும் விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இந்த கிளாத் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வச்சாலும் வச்சுக்கலாம். இவ அதிகமா கிளாத் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நெருக்கி வைங்க, இல்லை கம்மியா இருக்குன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ஓரத்துலலாம் பீட்ஸ் வச்சு தைச்சிங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல இங்க சுகர் பீட்ஸ் வைக்கணும்னா டூ எம்எம் பீட்ஸ்லாம் வச்சீங்கன்னா அவ்வளோ நீட்டா இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு இன்னொரு டிசைன் பார்க்கலாம். சரியா? சேம் இதே மாதிரி தான். இது வந்து சிம்பிளா நான் சொல்லித்தரேன். இதை வச்சு இன்னும் நீங்க நிறைய டிசைன் வந்து ரெடி பண்ணலாம். ஓகேவா? நான் வந்து கம்மியாக தான் சொல்கிறேன். ரவுண்ட் நெக்கில் வைக்கலாம், வி நெக்கில் வைக்கலாம், ஸ்டார் நெக்கில் வைக்கலாம், உங்களோட ஐடியாவை பொறுத்து இருக்கு. அடுத்த டிசைன் வந்து எப்படின்னா, இது எப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டும் மடக்குங்க. எப்படி ஃபர்ஸ்ட் டிசைனுக்கு ரெடி பண்ணோம் அதே சேம் தான். அதே மாதிரி இப்படி மடக்கிக்கிங்க. சமோசா டிசைன் கிடைச்சிருச்சா? ஓகே, அதை இந்த கார்னர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்னரை மேலேருந்து ஒரு அரை இன்ச் கேப் விட்டுட்டு இப்படி மடக்குங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த கார்னரையும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு இப்படி மடக்குங்க. அப்பதான் நல்லா இருக்கும், இந்த டிசைன் கரெக்டா இருக்கும். ஒரு சைடு கொஞ்சம் கம்மியா மடக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி போயிடும், இந்த டிசைன் நீட்டாவே தெரியாது. அதனால சேமா மடக்கிக்கோங்க.
ஓகே, இப்போ இந்த பிக்சரெல்லாம் நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு நான் தையல் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ அடுத்து இன்னொரு பீஸும் எடுத்துக்கிறேன். ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து மடக்கிக்கிறோம். ரெண்டு மடக்கு மடக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடுமே இப்படி மடக்குனீங்க அப்படின்னா ஒரு டிசைன் கிடைச்சிரும். இதுலேயுமே பீட்ஸ் ஒர்க் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கேப் விட்டு வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை பக்கத்துலேயே வச்சு தையல் போடுறதுனாலும் ஓகே தான். சரியா? அது உங்க விருப்பம். நான் கொஞ்சம் கேப் விட்டே தச்சு காட்டுறேன். ஓகேவா? இது மாதிரி கிடைச்சிரும். இப்போ நெக்ஸ்ட்டு நாலாவது டிசைன் வந்து எப்படி பண்ண போறோம் அப்படின்னா சேம் இதே மாதிரி தான், ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணம் டிசைன் வச்சோமா, அதுல வந்து ரெண்டு லேயர் வச்சோம். அதே மாதிரி இதுலேயுமே இப்போ ரெண்டு லேயர் வச்சு நம்ம தைக்க போறோம். அதே மாதிரி பீஸ் எடுத்துக்கோங்க. பீஸ் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து இந்த முக்கோணம் ஷேப் தான். ஓகேவா? இப்படி கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஒயிட் கலர் கிளாத் இருக்குல்ல, ஓகே, அதை இப்படி மடக்கி அதையும் இப்படி முக்கோணம் மாதிரி கொண்டு வந்துருங்க. ரெண்டு பீஸும் கிடைச்சிருச்சா? இதை இப்படி சென்டரா வச்சோம்னா இந்த டிசைன் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் நம்ம இது மாதிரி தைக்க போறதுல இது மாதிரி தைக்க போறோம். இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் மடக்குனீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு டிசைன் கிடைச்சிரும். சரியா? ஓகே, அதையும் இப்போ நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரியே இந்த பிளாக் கலரும் எடுத்து அதுக்கு மேலே இந்த ஒயிட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே இந்த சைடு மடக்கிக்கிறோம். ரெண்டு சைடுமே மடக்கிட்டு இந்த பிசரை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஓகேவா? Next design. Okay, இப்போ இந்த கிளாத் எடுத்து ஆப்போசிட் ஆப்போசிட்டும் மடக்கிட்டேன். மறுபடியும் மடக்கிறோம். முக்கோண ஷேப் எப்படி கொண்டு வந்தோம் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஓகேவா, இப்படி முக்கோண ஷேப் கிடைச்சிருச்சா, அதை மறுபடியுமே சென்டர் பண்ணி இன்னொரு மடக்கு மடக்கிறோம். ஓகேவா? இது மாதிரி கிடைச்சிரும். இந்த சைடு ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், இந்த சைடு அதிகமாக இருக்கும். ஓகேவா? இப்போ இது என்ன பண்ணணும்னா விசிற கட் பண்ணிட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கணும்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு பீஸுமே ரெடி பண்ணுறேன். சரியா? இது எப்படின்னா ஒரு பூ வந்து நம்ம பூவுக்கு எப்படி ஒரு இலை ரெடி பண்ணுவோம் அது மாதிரி ஒரு டிசைன் வரும். ஓகே, இது மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு நாலு பீஸ் நான் ரெடி பண்ணிக்கிறேன். சரியா? ஒரு நாலு பீஸ் வந்து நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். சரியா? அடுத்து வந்து ஹெம்மிங் பண்ணுற ஊசி எடுத்து நம்ம ஒரு பீட்ஸ் வச்சு தைச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும். இந்த இப்படி மடக்கிட்டு இந்த பிசுரை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்து ஹெம்மிங் பண்ணுற ஊசியில் நூலை கொத்து எடுத்துட்டு ஹெம் பண்ணி காட்டுறேன்.
இப்போ இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, தச்சிருக்க இந்த கார்னர், இதை வந்து நம்ம தச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த சைடு அந்த சைடு அப்படியே அப்படியே விளக்கி வைங்க. ஓகேவா? இந்த கார்னர் எடுத்துகிட்டு போய் இதை வச்சுட்டு இந்த இடம் சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, இது இப்படி விளக்கி விட்டீங்க அப்படின்னா அழகாக லீஃப் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். சரியா? இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஹெம் பண்ணிக்கலாம். சரியா? கீழே ஒரு நாட் மாதிரி போட்டுக்கலாம், இல்லை பீட்ஸ் இருந்ததுன்னா பீட்ஸ் வச்சு தைச்சிக்கலாம். சரியா? ஓகே, பாருங்க, இப்படி கிடச்சிரும். அதே மாதிரி இந்த இதையுமே இப்படி இந்த சென்டர் பாயிண்ட் இப்படி அமுக்கி விட்டு லீஃப் அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து இப்படி விளக்கி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து இலை மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ அந்த ஷார்ப்பான இடம் இருக்குல்ல, இந்த முகனை, ஓகேவா, இந்த இடம், இந்த இடத்துல ஒரு பீட்ஸ் வச்சு தைச்சிங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்க. ஓகே, இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ லீஃப் மாதிரி கிடச்சிருச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் வந்து எப்படின்னா இதுவுமே அதே மாதிரி தான் தையல் போடணும். இந்த டிசைன் வந்து வேறு மாதிரி. எப்படின்னா இதை வந்து இந்த சைடு இப்படி விலக்கி வச்சோமா, இதை வந்து இப்படி இந்த ஷார்ப்பாக இருக்குல்ல இந்த எண்டு, இந்த முகனை வந்து இப்படி வச்சா லீஃப் மாதிரி கிடைக்கும். இதையே இந்த சைடு தையல் போட்டுகிட்டே வரேன் பாருங்கள், அந்த சைடு நம்ம திருப்பிட்டோம் அப்படின்னா ஒரு டைமண்ட் மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த இடத்தையும் வந்து நம்ம லைட்டாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க.
இந்த இடத்துலையும் பீட்ஸ் தைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தைச்சிக்கலாம். சரியா? பார்க்க நீட்டாக இருக்கும். ஓகே, ஓகேவா? அதே மாதிரி இந்த இடம் இருக்குல்ல, இந்த இந்த எண்டு இருக்குல்ல, இதை கொண்டு வந்து இந்த தையல் முடியுது பார்த்தீங்களா, சாரி அந்த டிசைன் முடியுதுல்ல, அந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டைமண்ட் மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. நான் இதெல்லாம் வந்து நீங்கள் கையில் தான் தைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து லீஃப் மாதிரி கிடச்சிருச்சு. இது ஒரு மாதிரி டைமண்ட் மாதிரி கிடைக்கிது. இந்த இடத்துல பீட்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். சரியா? இது வேறு டிசைன். ஓகேவா? அதே மாதிரி இது வேறு டிசைன். ஆனால் மெத்தடு எல்லாம் ஒன்று தான், ஒரே மாதிரி தான் தையல் போடணும், எல்லாமே ஒன்று தான். நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கிளாத் வந்து இது மாதிரி தான் டைமண்ட் மாதிரி எடுத்திருக்கேன். சரியா? செவ்வகம் மாதிரி எடுத்திருக்கேன். அதை இப்படி மடக்கி ஃபஸ்ட்டு டிசைன் வந்து நம்ம தைச்சோம்ல, அதே மாதிரி மடக்கி இப்படி தையல் போட்டுக்கோங்க. ஒரு முக்கோண ஷேப் இருந்தால் போதும். இப்போ இந்த இடத்துல கார்னரில் பிசர்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு அஞ்சு இது எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ அஞ்சு ம அஞ்சு இது எடுத்துருக்கோம் இது மாதிரி. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டில் இப்படி ஊசியை கொத்திட்டு குத்தி எடுத்துட்டு இப்படி ரன்னிங் ஸ்டிச் மாதிரி போடுங்க. ஓகேவா? ஊசியை மேலே கீழே மேலே கீழே விட்டு எடுத்துக்கணும். ஓகேவா? எப்படின்னா இப்படி இருக்கும். நூல் வந்து எப்படி வரும், இப்படி தான் வரும். ஓகேவா? அடுத்து இன்னொரு டிசைன், இப்படி கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே. ஓகேவா? இப்படி ரன்னிங் ஸ்டிச் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அஞ்சு பூவுமே இது மாதிரி கோத்துக்கணும் நீங்கள். சரியா? இப்போ இது மாதிரி அஞ்சு பூவுமே கோத்தாச்சு. கோத்துட்டு இப்போ இந்த எண்டு நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த இந்த ஓரம் இந்த ஓரம் ரெண்டு ஓரத்தையும் நம்ம அப்படியே முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. சரியா? முடிச்சு போடுறது நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்படியே டைட்டாக சுருக்கம் இல்லாமல் நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க.
ஓகே, நான் மூணாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் இல்லைன்னா லூஸ் ஆகிடும். ஓகேவா? ஓகே, இப்போ எப்படி இருக்குது? ஒரு பூ மாதிரி கிடச்சிருக்கா? இப்போ நடுப்புற வந்து நீங்கள் ஒரு புட்டாஸ் மாதிரி சின்னதாக வைக்கலாம். ரவுண்ட் ஷேப்புக்கு வச்சிங்கன்னா ஒரு பூ மாதிரி கிடச்சிரும். இப்போ இந்த இடத்துல அதை அப்படி வச்சு நான் தையல் போடுறேன். சரியா? ஹெம்மிங் பண்ணுற ஊசியிலேயே நான் வந்து கீழே குத்தி எடுத்து ஒரு நாட் போட்டுக்கிறேன். நீங்கள் பி செவன் தௌசண்ட் க்ளூவை வச்சு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். கீழே வந்து ஒரு நாட் போட்டுக்கலாம். சரியா? நான் சும்மா தான் போடுறேன். நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு இடத்துல வந்து ஸ்டிச் பண்ணி நாட் போட்டுக்குங்க. ஓகே, ஓகேவா? அழகாக ஒரு பூ மாதிரி கிடச்சிருச்சா? இது தனித்தனியாக எடுத்தோம்னா இது மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். சரியா? இது மாதிரி கிடைக்கும். இதை வந்து ஒரு அஞ்சு பூ ஆறு பூ இது மாதிரி சேர்த்திங்கன்னா அழகாக கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து பாம்பாம் டிசைன் வந்து தைக்கலாம். ஓகே, பாம்பாம் டிசைன் தைக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பா ஒரு பஞ்ச் வாங்கிக்கோங்க. ஓகேவா? இது வந்து தர்மக்கோல் பால்ஸ். ஓகேவா? நான் கலர் கலராக வாங்கியிருக்கேன். நீங்கள் ஒயிட் கலர் வாங்கினாலும் ஓகே தான். இது மாதிரி கிளாத் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஒரு பெரிய பால் வச்சு தைச்சி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பால். ஓகேவா? இது மாதிரி பெரிய பால் எடுத்து இப்படி சென்டராக வச்சுட்டு இப்படி கிளாத் அப்படி உள் சைடு இப்படி மடக்குங்க. ஓகே, இப்படி மடக்கிட்டு லைட்டாக அப்படி இப்படி முறுக்கி விடுங்க. சரியா? முறுக்கி விட்டுட்டு இதில் இப்படி நூலை வச்சு இப்படி சுற்றிட்டு ஒரு நாட்டு எண்டு நாட்டு வந்து ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த கிளாத் வந்து இப்படி இப்படி விலகி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு மறுபடியும் சுற்றுங்க. சுற்றிட்டு நூலை கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ பால்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதே மாதிரி இன்னொரு பால்ஸ் வந்து நான் எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, இது ஒரு குட்டி பால். ஓகேவா? இது ஒரு பாக்கெட்டாக வாங்கிட்டிங்கன்னா அஞ்சு ரூபா ஏழு ரூபா அவ்வளோதான் வரும். பத்து ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். சரியா? அது மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. தர்மக்கோலில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது அமுங்கி கொடுக்கும். ஓகேவா? அதனால் தைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த இடம் வந்து சிங்கிள் ஃபுட்ரு வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டாலும் ஓகே தான். இப்படியே வச்சு தைக்கிறனாலும் ஓகே தான். ஏன்னா இந்த தர்மக்கோல் இப்படி அமுங்கி தான் தரும். அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் தையல் போடும்போது இந்த பால் பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டோம்ல, இந்த இடத்துல நீங்கள் தையல் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த பால் மட்டும் வெளியில் தெரியும்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு பால் வச்சு நான் தைச்சிக்கிறேன். ஓகே, இப்போ இதுக்கு மேலே நீங்கள் லேஸ் கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை பைப்பிங் மாதிரி கொடுத்தாலும் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த கிளாத் வச்சு இப்படி மடக்கி காட்டுறேன். இந்த பால் மட்டும்தான் தெரியும். சரியா? ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து சாக்லேட் டிசைன். ஓகேவா? அதை தைக்கிறதுக்கு இது மாதிரி லென்த்தான கிளாத்தாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி மடக்கி இந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுருங்க. ஓகே, இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிடலாம். சரியா? ஓகே, நூல்லையும் திருப்பலாம், இல்லைன்னா கம்பி இருக்குது அதை வச்சும் திருப்பலாம் நம்ம. நான் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பென்சில்லையே வந்து திருப்பிக்கிறேன். ஓகேவா? ஆனால் நீங்கள் வந்து நாட்டில் வந்து திருப்புன்னா அந்த நாட் திருப்புறதுக்குனே தனியாக கம்பி இருக்குது, அதுலேயும் நீங்கள் திருப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நூல் வச்சு திருப்புனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெலிசாவே உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இது கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நான் வந்து பென்சில்லையே திருப்பிட்டேன். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு எவ்வளோ அகலம் இருக்குன்னா ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு இருக்குது. சாரி, ஒரு இன்ச் அளவுக்கு இருக்குது நம்ம திருப்பினதுக்கப்புறம். இப்போ நான் வந்து அது ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த சைடு ஒரு இன்ச் அளவு, இங்கிட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து சென்ட்ரா, ஓகேவா, சென்ட்ரா வந்து நீங்கள் நம்ம இப்போ எப்படி பூவுக்கு நம்ம வந்து ஹெம் பண்ணோம், சாரி ரன்னிங் ஸ்டிச் போட்டோம், அதே மாதிரி இப்போ இந்த சென்ட்ரா இருக்குல்ல, அதுக்கு வந்து நீங்கள் ரன்னிங் ஸ்டிச் போடுங்க. ஓகேவா? இப்படி போட்டுட்டு நூலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இந்த கிளாத் அப்படி நெருக்கி கொண்டு வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று, ஓகேவா, சுற்றிட்டு இல்லை ஒரு முடிச்சு போட்டுருங்க. அப்போ தான் வந்து பிரியாது. ஓகேவா? இது வந்து சாக்லேட் டிசைன். ஓகேவா? அந்த சாக்லேட் பேப்பர் மாதிரி இருக்கும், அதனால தான் அதுக்கு சாக்லேட் டிசைன். இப்போ அதையே வந்து இப்போ இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டும் இந்த எண்டும், ஓகேவா, சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து, ஓகேவா, இந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ இங்கேருந்து இதுக்கு வந்து குத்தி இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு இங்கே ஒரு நாட் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பண்ணது ரன்னிங் ஸ்டிச் மாரி போட்டோம். இப்போ இது வந்து இந்த ஓரமும் இந்த ஓரமும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிறோம். ஓகேவா? இது ஒரு மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். சரியா? இப்போ இதை வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பா பா டிசைன்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, பாக்கழுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அதில் இது வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை ரவுண்ட் நெக்கில் கூட நீங்கள் அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இதை தையல் போட்டு வந்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். கொஞ்சம் வந்து இந்த ஷோல்டரே நம்ம எவ்வளோ வைப்போம், ரெண்டே கால் ரெண்டரை இன்ச் அளவுக்கு தான் வைப்போம். அது ஃபுல்லாக இது வந்து கவர் ஆகிடும். ஏன் அப்படின்னா இந்த லென்த்து ரெண்டு ரெண்டு இன்ச் வச்சுருக்கோமா, இங்கிட்டு ஒரு கால் இன்ச் லேஸ் வைப்போம், இங்கிட்டு ஒரு கால் இன்ச் லேஸ் லேஸ் வைக்கிறதுனால ஃபுல்லாக அந்த டிசைன் வந்து ஷோல்ட்ரு ஃபுல்லாக கவர் ஆகிடும். நல்லா கிராண்ட் லுக் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த இடம் வந்து நீங்கள் பீட்ஸ் வச்சு தைச்சிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டிசைன் வந்து ஒரு ஹாஃப் நிலா அளவுக்கு. ஓகேவா? அரை நிலா இருக்கும்ல அது மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணோமா, அடுத்த டிசைனுக்கு ஒரு மூணு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் பெருசாக. ஓகேவா? இது மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஹெம் பண்ணணும். சரியா? ஹெம் பண்ணும்போது ரன்னிங் ஸ்டிச் கொடுங்க. ஹெம்மிங் ஹெம்மிங்னே வருதுங்க, சாரிங்க. ரன்னிங் ஸ்டிச். ஓகேவா? இந்த ஓரத்தில் இந்த ஓரம் ஃபுல்லும் ரன்னிங் ஸ்டிச் கொடுக்கணும். ஓகே, இப்போ இந்த ஓரம் ஃபுல்லும் நீங்கள் இது மாதிரி கொடுத்துட்டே வாங்க. ஓகே, இப்படி எடுத்துட்டு இந்த ஓரத்தில் முடிச்சு போட்டோம்ல, அதையும் இதையும் முடிச்சு போட்டுருங்க. ஓகே, இப்போ இதை வந்து நான் கட் கொடுத்துக்கிறேன். நான் இப்போ இதை வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நான் உங்களுக்கு கட் பண்ணேன். இப்போ இதுதான் வந்து இந்த ஓரம் ஃபுல்லும் நான் ரன்னிங் ஸ்டிச் கொடுத்தேன். அதனால் எனக்கு எப்படி கிடச்சிருக்கு, ஒரு அரை பூ அளவுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? பூ வந்து ஃபுல்லாக இருக்கும். இதே இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிறீங்க, லென்த்தாக நல்லா எடுத்துகிட்டு இது ஃபுல்லும் ஹெம்மிங் பண்ணி சாரி ரன்னிங் ஸ்டிச் கொடுத்து ஃபுல்லும் இந்த இந்த கிளாத்தை பூரா இப்படி சுருக்குனீங்க அப்படின்னா அழகாக ஒரு பூ மாதிரி ஃபுல்லாக சுருங்கி வந்துடும். இப்படி பூ மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. நான் வந்து இப்போ இவ்வளோ தான் கொடுத்துருக்கேன். இப்போ இதுவே இன்னும் கொஞ்சம் கிளாத் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அழகாக இப்படி பூ மாதிரி எனக்கு கிடச்சிருக்கும். ஓகேவா? இது மாதிரி பூ மாதிரி கிடச்சிருக்கும். நான் வந்து அது மாதிரி கொடுக்கல, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல தையல் போட்ட இடத்துல நம்ம இப்படி கட் கொடுத்துடலாம். இப்படி அழகாக வந்து பூ கிடச்சிருச்சு. இதையே இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு இன்ச் இந்த அளவுக்கு கட் பண்ணாமல் இந்த அளவுக்கு ஒரு ஆறு இன்ச் அளவுக்கு கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரவுண்டாக சென்டரில் மட்டும் சுருக்கம் கிடச்சிருக்கும், சுற்றிலும் அழகாக பூ மாதிரி கிடச்சிருக்கும். இதே மாதிரி பூ கிடச்சிருக்கும் நம்மளுக்கு, சரியா? ஓகே, அதெல்லாம் நம்மளுக்கு தைக்க தைக்க நம்மளுக்கே வந்துடும் அதெல்லாம் டிசைன்லாம். ஓகே, இப்போ வந்து இந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கிறேன் நான். ஓகேவா? ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு கிளாத் எடுத்து இப்படி ஓரத்தில் தையல் போட்டிருக்கேன். ஒரு பெரிய தையல், ஓகேவா? அஞ்சு அஞ்சில் வச்சு தையல் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு நூலை மட்டும் இப்படி இழுங்க. ஓகேவா? ஒரு நூலை மட்டும் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நூல் கிடைக்கும். ஓகேவா? அதில் ஒரு நூலை மட்டும் எடுங்க. ஃபுல்லாக இழுத்துற வேண்டாம், பொறுமையாக இழுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி விட்டீங்க அப்படின்னா இது மாதிரி கேதர் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இது மாதிரி ஒரு சுருக்கம் கிடைக்கும். ஃபுல்லாக நகர்த்தி விடுங்க. அதே மாதிரி இந்த சைடுமே ஒரு நூலை எடுத்துட்டு இப்படி நூலை எடு ஒரு கையில் நூலை பிடிச்சிக்குங்க, ஒரு கையில் கிளாத் அப்படி சுருக்கி விடுங்க. சரியா? இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு ஸ்டிச் கொடுத்துக்குங்க. இப்போ ஸ்டிச் கொடுத்துட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஓகே, இப்படி அழகான ஒரு பூ மாதிரி கிடச்சிருச்சு. அப்போ இதை வந்து இந்த சைடு திருப்பியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த சைடு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து கை கையில் தையல் போட்டோம்ல, ரன்னிங் ஸ்டிச் கொடுத்தோம்ல, அதே மாதிரி தான். ஓகே, இது மாதிரி ஒரு பூ மாதிரி கிடச்சிரும். சரியா? ஃபுல்லாக வந்து கிளாத் எடுத்தோம் அப்படின்னா இப்போ இதை வந்து கையில் தையல் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்படி மிஷினில் வந்து அந்த சென்ட்ரு பாயிண்டில் மட்டும் தையல் போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். ஓகே, இப்போ நான் வந்து இது மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நடுப்புற வந்து ஒரு டிசைன் மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இது வந்து பாதியாக இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? அடுத்து இன்றைக்கி வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு டிசைன் பார்த்துருக்கோம். இது வந்து சும்மா உங்களுக்கு சொன்னது. ஃபுல்லாக வந்து பத்து டிசைன் பார்த்துருக்கோம். பேசிக் என்ன, இந்த முக்கோணம் தான். ஓகேவா? அந்த முக்கோணம் டிசைன் கண்டுபிடிச்சாவே இந்த டிசைன் வச்சிடலாம், இந்த டிசைனும் வச்சிடலாம், சேம் இதுவும் வச்சிடலாம், இதுவும் வச்சிடலாம், இது வச்சிடலாம், எல்லாமே முக்கோணம் மாதிரி தான். ஓகேவா? இது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாகுது, மற்றது எல்லாம் சேம் ஒரே மாதிரி தான். ஓகேவா? ஓகே, டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.